திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நற்சிந்தனைகளோடு துயில் உணர்ந்து நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை எல்லாம் கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஆறாம் திருமுறை, ஆறாம் திருமுறையிலிருந்து எழுபதாவது பதிகம், பொது பதிகம் எழுபது, பதிகத்தினுடைய எண்ணிக்கை எழுபது. சுவாமிகள் பாண்டி நாட்டிலே யாத்திரை செய்து மீண்டும் திருப்புகலூரை அடைந்து பல வகையாலும் பணி செய்து தங்கியிருக்கும் நாட்களிலே பாடியருளியது பல திருப்பதிகங்களிலே ஒன்று இது. பதினோரு பாடல்கள். திருத்தலங்களை நினைத்தலும் அவைகளின் திருப்பெயர்களை சொல்லுதலுமே பெரும் பயன் தருதலாதனாலே இத்திருப்பதிகத்துள் அவைகளை எடுத்து தொகுத்து ஓதியுள்ளார். பாபநாச திருப்பதிகத்திலே தலங்களையே எடுத்து ஓதி அருளினார் காண்க. தலங்களை சென்று வழிபடும் மதுகையும் காதலும் இல்லாதார்க்கு இதுபோலும் திருப்பதிகங்கள் பெரிதும் பயன் தருவனவாம். க்ஷேத்திரம் என்று சொன்னால் இது ஒரு ஆரிய சொல். பிற திருமுறைகளிலே ஒரு இடத்திலும் வராததினால அதனால் எந்த விதமான திரிபும் இல்லாமல் சுவாமிகள் இங்கு அருளி செய்திருக்கிறார். க்ஷேத்திர கோவை, அதுவே திருத்தல கோவை, திருப்பதி கோவை என்றால் போல்வன இதுவும் திருப்பதிகங்களுக்கு பெயராய் இருந்திருத்தல் வேண்டும். மன்றுரைவார் வாழ்வதிகள் வா வழுத்து திருத்தாண்டகமும் சேக்கிழார் பெருமான் கூறுகிறார். முதலில் சொன்ன பதிகம் எழுபது, பாடல் மூன்று. பாடலை முதலில் காண்போம். இடைமருது ஈங்கோய் ராமேச்சரம் இன்னம்பர் ஏரிடவை ஏமப்பேரூர் சடைமுடி சாலைக்குடி தக்களூர் தலையாலங்காடு தலைச்சங்காடு கொடுமுடி குற்றாலம் கொள்ளம்புதூர் கோத்திட்டை கோட்டாறு கோட்டுக்காடு கடைமுடி கானூர் கடம்பந்துறை கைலாயநாதனே காணலாமே. இடைமருது ஈங்கோய் ராமேச்சரம் இன்னம்பர் ஏர் இடவை ஏமப்பேரூர் சடைமுடி சாலைக்குடி தக்களூர் தலையாலங்காடு தலைச்சங்காடு கொடுமுடி குற்றாலம் திருக்கொள்ளம்புதூர் கோத்திட்டை கோட்டாறு கோட்டுக்காடு கடைமுடி கானூர் கடம்பந்துறை ஆகிய இவற்றிலே கைலாயநாதனை காணலாம். இடைமருது ஈங்கோய் இன்னம்பர் தலையாலங்காடு தலைச்சங்காடு திருக்கொள்ளம்புதூர் கோட்டாறு கடைமுடி கானூர் கடம்பந்துறை இவையெல்லாம் சோழ நாட்டு தலங்கள். ராமேஸ்வரம் குற்றாலம் பாண்டி நாட்டு தலங்கள். கொடுமுடி என்பது பாண்டி கொடுமுடி, இது கொங்கு நாட்டு திருத்தலம். ஏர் என்றால் அழகு. இடவை ஏமப்பூர் சடைமுடி சாலைக்குடி தக்களூர் கோத்திட்டை கோட்டுக்காடு இவையெல்லாம் வைப்பு தலங்கள், வைப்பு தலங்கள். திருச்சிற்றம்பலம். பாடலை பெருமானிடத்திலே மீண்டும் முறை விண்ணப்பிப்போம். இடைமருது ஈங்கோ ராமேச்சரம் இன்னம்பர் ஏரிடவை ஏம பேரூர் சடைமுடி சாலைக்குடி தக்களூர் தலையாலங்காடு தலைச்சங்காடு கொடுமுடி குற்றாலம் கொள்ளும் புதூர் கோத்திட்டை கோட்டாறு கோட்டுக்காடு கடைமுடி கானூர் கடம்பந்துறை கைலாயநாதனை காணலாமே.
கைலாயநாதனை இந்த திருத்தலங்களிலெல்லாம் காணலாம். இது திருத்தலக்கோவை திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் இந்த ஆறாந்துறையிலே ஆறாந்திருமுறையிலே எழுபதாவது பதிகம் இதில் உள்ள பாடல்கள் அத்தனையை பாடி பெருமானுடைய பேராற்றல் மிக்க பெரும்புகளை பாடி அவனுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம்.